ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கையேந்தி பவன் தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தக்காளி மீடியம் சைஸ் 2 எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயத்துலேயே ஒரு சின்ன சைஸ் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், பூண்டு ஒரு 5 பல், காய்ந்த மிளகாய் 2. இப்போ இது எல்லாமே நாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் நாம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சீரகம், தக்காளி, இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நாம் தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பெரிய ஸ்பூனில். எண்ணெய் வந்து காயிட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது இதுலேயே கருவேப்பிலை நாம் சேர்த்துக்கலாம். இதுலேயே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு சிறு துண்டு வெல்லம் நாம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அந்த பச்சை வாசனை போட்டும். இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு சின்னதாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு கலக்கிடுங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. உப்பு காரம் பத்தலைன்னா கூட மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கையேந்தி பவன் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பை நாம் நிறுத்திடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான கையேந்தி பவன் தக்காளி சட்னியும் சொல்லலாம், கார சட்னியும் சொல்லலாம், ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.